தெரியல. இந்த தேங்காய் தூக்கி கூட போடலாம்ல? எல்லாம் எரிக்க இடத்துல கொண்டு போடுங்க. இங்கே அங்கன்னா கடையில் எரியும்.
நல்லது.
ஆஹா, லேசாக உள்ள ஒரு இதாகிடுச்சு. இல்லை வெரைட்டி ரைஸ் பொங்கல் பண்ணலான்னு பார்த்தேன்.
ம் ம்
வெரைட்டி ரைஸு இல்லை தக்காளி சோறு எதுவும் கிண்டி பண்ணலான்னு பார்த்தேன்.
கிண்டி வை.
இவன் என்ன சொல்லுவான்னு பார்ப்போம்.
வேறு
இந்த பையனை பார்த்து கருணா மூடி வச்சுருங்க, போதும்.
சரி, மூடி வைக்கணுமா அப்படி?
கருணா போட்டேன். ஹாய்ப்பா. இந்த சோத்தை எடுத்து வச்சிருந்தீங்களா?
ம் என்ன கொண்டா நான் அதை தூக்கி வைக்கணும், நிறுத்தி வைக்கேன். அதை கூட கொடுங்க.
துண்டு பாதி பாதியாக கட் பண்ணியாக போட்டு தொலைகிறாங்க.
துண்டா அதை எடுத்து வைக்கணும்ல, சுடும்ல கடி கையில் பிடிக்க முடியும். நிறைய எங்காச்சி நீங்களும் லைனில் வரையல.
ம் எப்போ?
அது இந்த அன்னைக்கு இந்த பாட்டு பக்கத்தில் வாங்கின மைனியை கேட்டுக்கிட்டி ஐயோ அஞ்சு அஞ்சாறு பாட்டு பார்த்தோம் அப்படின்னாங்க.
ம் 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 அப்படியா?
ஐயா ஆமாம், நல்லா படித்தானே ரெடி.
ஆ ம்
ரெடி வாட்டுக்கு படித்தாங்க.
அதில் நீங்களும் போறீங்களே.
ஆமாம்.
பையா ஒரு பிளேட் பானிபூரி. பையா பானிபூரி இல்லை தங்கமே, சரியா? தக்காளி சாதம் தங்கம் அப்படிங்கிறீங்களா? அது இப்போ இது வாங்கினோம்ல, அதை எல்லாரும் பார்த்துருப்பாங்க. இந்த இது ஹாய்ப்பா, தமிழில் போடுங்க சரியா? இங்கிலீஷ் தெரியாது, தமிழ் தமிழ் தங்கமே தமிழ். தக்காளி சாதம் யாருக்கெல்லாம் வேணும்? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு, லைக் போடுங்க சரியா? தக்காளி சாதம் நீங்களாம் எப்படி பார்த்துட்டுருக்கீங்க? நான்லாம் இங்கே பாருங்கள், வெங்காயம், பெருங்காயம், பெருவெங்காயம், கடுகு, உளுந்து, பூண்டு, இஞ்சி, அப்புறமா தக்காளி சாதமா. தக்காளி ஐ ஆம் ரெடி. ஓகேவா? தக்காளி இருக்குது தங்க, தக்காளிலாம் பண்ணுவேனா? இதெல்லாம் நல்லா ஃபேவராக கிண்டி விட்டு மணம் எல்லாம் சூப்பராக வந்ததுக்கு அப்புறம் தான்ப்பா பெருங்காயத்தூள் எல்லாமே போட்டு நான் பண்ணுவேன் சரியா? பூண்டு எவ்வளோக்கு எவ்வளோ சேர்க்குமோ அவ்வளோக்கு எவ்வளோ உடம்புக்கு நல்லது. பூண்டு த நிறைய சேர்ப்பேன், பெருங்காயத்தூள் சேர்ப்பேன் சரியா? அடுத்து தக்காளி. தக்காளி இல்லை நீங்களே தக்காளி சாதம் செய்வது எப்படி? தக்காளி சாதம் செய்வதா? கண்டிப்பாக நான் அது ஒரு இது ரெசிபி மாதிரி உங்களுக்கு போட்டிருக்கலாம். சாரிப்பா சரியா? நான் வந்து மட்டன் பொடி போட்டு தான் செய்வேன். கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லுதேன் சரியா? ஒரு Videos கண்டிப்பாக சொல்லுவேன் எப்படின்ட்டு. ஓகேவா? இந்த இது Live முடித்ததுக்கப்புறம் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லுவேன். ஓகேவா? சூப்பராக இருக்கும்பா நான் பண்ணது, அது வேறு லெவலில் இருக்கும். நான் எல்லோரும் நீங்களாம் பண்ணத மாதிரி நான் சத்தியமாக பண்ண மாட்டேன். நான் மட்டன் மட்டன் பொடி எல்லாமே போட்டு தப்ப பண்ணுவேன். ஆமாம், இப்போ பாருங்கள், கடலை கடலை பருப்பு வந்து தனியாக வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். இதில் மிஸ் பண்ணுவேன், லாஸ்ட்டில் தான் மிஸ் பண்ணுவேன். மசாலா எல்லாம் போட்டு கிரேவியாக வரும்போது உப்பு எல்லாம் போட்டு இது ரெடி பண்ணதுக்கப்புறம் தான் இந்த கடலைப்பருப்பை மேல் டாப்பில் தூவுவேன். அப்போ தான் என்னென்னா அந்த சாப்பாடு கிளறும் போது மொறுமொறுப்பாக இருக்கும் பருப்பு. இப்போ போட்டால் அப்படியே நனைஞ்சி பொதும்பி பருப்பாயிரும். அதுக்காண்டி இது லாஸ்ட் எண்டில் இறக்கும் போது போட்டு கிண்டுவேன் சரியா? கமெண்ட் பண்ணுங்கப்பா. ஐம்பத்தி ரெண்டு பேர் இருக்கீங்க தங்கங்களா, வாங்க வாங்க. காலை தக்காளி சாதம் செய்வது எப்படி? தமிழ் குண்டண்டி சொல்லுங்க தங்கமே. இப்படி சொன்னா கூட தப்பா சொல்ல நினைக்க மாட்டேன் சரியா? தேவையில்லாத வார்த்தைகள், அவதூறான வார்த்தைகள், தப்பு தப்பான கமாண்டுகள் வந்தால் பிளாக்ல போட்டுருவேன் சரியா? என்னோட சேனலில் அது ஒரு ரூல்ஸு, அதனால பார்த்தே ரூல்ஸ் பண்ணுங்க. எந்த ஊர்? தென்காசி மாவட்டம் தாங்க.
ஜீரகத்தூள் தானே? சொல்லுங்கப்பா. அறுபத்தோரு பேர் இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே இந்த தக்காளி கிளறும் போதே கல்லுப்பு, சரியா பார்த்துக்கோங்க, கல்லுப்பு போட்டு கிளறி விட்டுருவேன். அப்போ தான் அது வந்து சீக்கிரம் நின்று வேகும், நல்லா பசையாகும் இந்த தக்காளி. சரியா பார்த்துக்கோங்க எப்படி இருக்கு. அப்போ குண்டு ரா ராட்சசின்னு சொல்லலாமா? சொன்ன பிளாக்ல போவீங்க. ஆமாம், பிளாக்ல போவீங்க தங்கமே. தமிழ் தமிழ் ஒன்லி தமிழ் தங்கம். ஹாய்ப்பா, வாங்க வாங்க வாங்க. என்ன சமையல் அக்கா? தக்காளி சாதம் மகா, தக்காளி சாதம். என்ன சமைக்கிறீங்க? சுடு தண்ணியா? ஆமாம், சுடு தண்ணி. வாங்க, உங்களுக்கு தான் வ வச்சு தரணும் சுடு தண்ணி. ஹாய்ப்பா, தமிழில் போடுங்க சரியா? ஒரு வார்த்தை தப்பாக போனால் பிளாக்ல போடுவேன் இருக்கேன் சரியா? தேவையில்லாத வேலை வேண்டாம். மற்ற சேனல் மாதிரி என் சேனல் நினைக்காத. நான் வியூவர்ஸ்க்கெலாம் ஆசைப்படல சரியா? தப்பாக ஒரு கமாண்ட் வந்தால் கூட பிளாக்ல போடுவேன். ஹாய்ப்பா தங்கங்களா, எழுபத்தஞ்சு பேர் இருக்கீங்க. அப்படியே ஒரு லைக் போடுங்க. லைக் நீங்கள் ஒன்றுமே பண்ணண்டாம்ப்பா. நான் இப்போ நிற்க பாருங்க, என்னோடய ஃபோட்டோ மேலே ரெண்டு தட்டு தட்டுனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக லைக் போடும் சரியா? உன்னோடு நான் சேர ஒரு விண்ணப்பம் போட்டேனே.
அடுத்தாப்புல பாருங்கள், மட்டன் மசாலா போடுவேன்ப்பா. நீங்களாம் எப்படி போட்டு கிண்டுறீங்கன்னு சத்தியமாக எனக்கு தெரியாது. நான் இது போட்டு கிண்டுவேன், சரியா? அப்போ தான் அந்த சாப்பாடு அவ்வளோ ஒரு மணமாக சூப்பராக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். இது வந்து நிறைய பேர் பண்ண மாட்டாங்க, சரியா? இப்போ நாற்பத்தஞ்சு பேர் இருக்கீங்க. இப்போ நான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். என்னோடய ஃபோட்டோக்கு நேராக ரெண்டு தட்டு தட்டுங்க, ஆட்டோமேட்டிக்காக லைக் விழுந்துடும். நீங்கள் உள்ளே போயெல்லாம் டச் பண்ணணுன்னு தேவையே இல்லை. என்னோடய ஃபோட்டோ இப்போ நான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன், அந்த ஃபோ என்னோடய மூஞ்சிக்கு நேராக தட்டினீங்கன்னா கரெக்டாக விழும். ஆமாம், என் மேலே கோவம் இருந்ததுன்னா அப்படி தட்டிடுங்க, சரியா? ஓகே. காலை வணக்கம் ஆதி தேவதை. எங்கப்பா போனீங்க இவ்வளோ நாள்?
அங்க மைசூரே வீட்டில் பத்து சைக்கிள் போய் கொடுத்துட்டு.
எப்படியா?
சும்மா இருந்தானே.
என்னது
வாங்கலையா?
மைசூரே வீட்டில் பத்து இருந்தா இங்கே சைக்கிள் சைக்கிள் ஒரு கொடுத்து கொடுத்துட்டான்.
நானும் அனுப்புதேன்.
டிப்பேனா சாப்பிட்டீங்களா? இல்லைப்பா, இனிதாப்பா. உங்களை பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு. அட போங்கப்பா, நீங்கள் வந்தே என்னோட Live வந்து ரொம்ப நாள் ஆச்சு தங்கம். ஆதி தேவதை, தக்காளி வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம ப்ரெஸ் பண்ணி கிண்டுதமோ அவ்வளோக்கு எவ்வளோ டேஸ்ட் கொடுக்கும். ஆமாம் குட்டிமா வா ஒரு நிமிஷம்.
என்ன?
உங்கள் வீட்டில் நலமா? வா. ஏ சட்டை இதான்ப்பா எங்கள் அண்ணன் பையன்.
ஆமா, தெரிய செய்யாது.
தெரிய செய்யாது. உப்பு போடணுமா? உப்பு வேணுமா வரப்பா? உங்கள் வீடியோ எல்லாமே சூப்பர். ஓகே ஆதி தேவதை. புளிப்பா இருக்கு. உன்னோடு நான் சேர ஒரு விண்ணப்பம் போட்டேனே. ஓகேன்னு உங்கள் சேனல் டிபி சூப்பர். அப்படியா? ஆமாப்பா, அந்த ஃபோட்டோ வந்து எடுத்தேன். என்னோட அண்ணன் பையன் ஃபோட்டோ இருந்தது, அது எடுத்தேன்ப்பா. ஏன்னா எல்லாரும் கேட்டுக்கிட்டே இருக்காங்களா, அதனால சரின்னு எடுத்துட்டேன்.
ஒரு நிமிஷம் அப்படியே இருங்கப்பா, வரேன். பாருங்க பவி. ஹாய்ப்பா, வணக்கம்மா. வணக்கம் சார். வணக்கம் சார். சொல்லுங்கள் சார், எப்படி போயிட்டுருக்கு வேலைகள்லாம்? அப்படியே கொஞ்சம் நல்லெண்ணெய்ப்பா, நல்லெண்ணெய் சுற்றி ஊற்றி விட்ருக்கோம். ஃப்ரெஷ்ஷாக இருக்கீங்க. ஃப்ரெஷ்ஷாக இருக்கேண்ணா? அப்படிலாம் இல்லை சார், நான் குளிக்கவே இல்லை சார். காலைல எந்திரிச்ச முகம் அப்படியே முகத்தை கழுவிட்டு வந்து தக்காளி சாதம் கிண்டிகிட்டு இருக்கேன் சார். பசங்களுக்கு தக்காளி சாதம் வேணுமா, அதுக்காண்டி கிண்டிக்கிட்டு இருக்கேன். அப்படியே லைக் போடுங்கப்பா. சார் ஒரு நாளாக சூப்பர் சாட் பண்ணியிருக்கீங்களா சார்? என்ன சார் நீங்கள் ஒரு சூப்பர் சாட்டு, ஒரு மெம்பர்ஷிப்பு, ம் ஒன்றுமே இல்லை. வாட்ஸ்அப் பண்ணுறேம்மா மதியம். வாட்ஸ்அப் எதுக்கு சார்? இதில் போட்டிங்கன்னா ஒருத்தங்க பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு உங்களை பார்த்து நாலு பேர் பண்ணுவாங்க. அதுதான் சூப்பர் சாட்டுங்கிறது. அந்த ஹெட் வெயிட்டு சரியா? ஆமாம், அந்த மாதிரி பண்ணால் ஒரு ஹெட் வெயிட்டு, அதனால் சொன்னேன். மைனி உப்பு எல்லாம் போதுமா? ஆ உப்பு போ உப்பு எல்லாம் போதுமா? வாட்ஸ்அப் ஓப்பனே ஆகலை சார். வாட்ஸ்அப் இருக்குன்னா அந்த இது இதாக மாட்டேங்குது. வந்தாலும் அதை அட்டன் பண்ண முடியல, அந்த மாதிரி இருக்குது.
ஹாய்ப்பா, வாங்க வாங்க வாங்க. ஏப்பா என் முகத்துக்கு நேராக ரெண்டு தட்டு தட்டுனீங்கன்னா லைக் குள்ளே போகுது. அதை ஒரு லைக்கை போட்டானப்பா. நான் பிஸிமா தான் மெசேஜ் பண்ணல. So sorry. So okay okay sir, okay sir. நீங்கள் பிஸி தான் தெரியும் சார், தெரியும். இல்லை இல்லை, நான் கோவிக்கலை. ஒரு சூப்பர் சாட் தான் பண்ண சொன்னேன், நான் கோவிக்கலையே. நான் கோவிச்ச மாதிரி இருக்குதா? கோவப்பட்டு பேசுகிற மாதிரி இருக்குதா? இல்லையே, நான் நார்மலாக தான் இருக்கேன். ஏன்னா தக்காளி வந்து எந்த அளவுக்கு மசிச்சு விடுதோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் கிடைக்கும். ஆன்ட்டி சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. சரியா? ஐம்பத்தி நாலு பேர் இருக்கீங்க. என்னோடய ஃபோட்டோக்கு என்னோட நான் பேசிகிட்டு இருக்கேன் நேராக ரெண்டு தட்டு தட்டினீங்கன்னா, முகத்தை தட்டினீங்கன்னா உங்களுக்கு லைக் விழுந்துடும். என் மேலே கோவம் இருந்தால் அங்கே தட்டுங்க, சரியா? இங்கே மெசேஜில் காட்டிடாதீங்க. மெசேஜ் வந்து எல்லாரும் பார்ப்பாங்க. வாட்ஸ்அப் பண்ணுறேன்னா வாட்ஸ்அப் ஒர்க் ஆகலை சார், அதான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஆமாம், என் செல்லு எல்லாமே ஃபால்ட்டு சார், வாட்ஸ்அப் ஒர்க் ஆகலை. வாட்ஸ்அப் வந்தாலுமே நம்மளுக்கு காட்ட மாட்டேக்கு. ஆமாம், உள்ளே போய் பார்க்க போக முடியல. அதனால தான் நான் அப்படியே விட்டுட்டேன், வாட்ஸ்அப்பே விட்டுட்டேன். அதான் இன்ஸ்டா எதுக்குலையுமே உள்ளே போகலை. ஏன்னா எனக்கு யூடியூப் இதாகிடக்கூடாதுங்கிறதுக்காண்டி வாட்ஸ்அப்பில் இன்ஸ்டாக்கில் எதுலேயுமே நான் உள்ளே போகல. இன்ஸ்டாலாம் நல்லா Videos போடுவேனே, அதே நம்பர். ஆமாம் ஆமாம் சார், ஆமாம் சார், அதே தான். வாட்ஸ்அப் ஓப்பன் ஆகலை சார். ஓகே. ஆமாம், என் மேலே கோவம் இருந்தால் அப்படி ரெண்டு தட்டு தட்டுங்க, என் முகத்துக்கு நேராக தட்டுங்க. ஆமாம், ஏன்னா நேரில் வந்து தட்ட முடியாது, அதனால் Videos இல் தட்டிடுங்க. ஓகே. அப்படியே அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா நம்ம சாப்பாடு அதுக்கப்புறம் தனியாக கிளறணும். ஹாய் அம்மா, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? லைக் போட்டாச்சு. ஓகே தங்கமே, சூப்பர்ப்பா. காம்பினேஷன் வேறு லெவலில் இருக்கும். தக்காளி சாதம் வரீங்களா மெர்லின்? அம்மா தக்காளி சாதம் கிண்டிக்கிட்டு இருக்கேன்.
ஏன்னா தக்காளி எவ்வளோக்கு எவ்வளோ மசிச்சு கொடுத்தோமோ அவ்வளோக்கு அவ்வளோ டேஸ்ட்டுப்பா. அப்பா ஈஸ்வரா, அப்பா ஈஸ்வரா, அப்பா ஈஸ்வரா. காலையில எல்லாரும் என்ன சேர்ந்து திட்டுறீங்கன்னு நினைக்கிறேன், அப்படிதானே? சொல்லுங்க தங்கம். இப்போ ஐம்பத்தி நாலு பேர் இருக்கீங்க, அப்படியே ஒரு டச் பண்ணுங்கப்பா. என்னோட Videos க்கு நேரம் ஒரு டச் பண்ணுங்க, லைக் விழுந்துரும். இது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது, அதனால தான் போட மாட்டேங்காங்க. கண்ணாடி போட்டுக்க ப்ளீஸ் சிஸ்டர். ஏன் தங்கம், ஏன் தங்கம்? இங்கே பாருங்க, என்னோட சேனலில் தப்பாக நீங்கள் ஒரு கமெண்ட் போட்டாலும் நான் டிலீட் பண்ணிடுவேன், சரியா? ஆமாம், அதை வாசிக்க மாட்டேன், டிலீட் பண்ணுவேன். தங்கம் வாங்க, காலத்தி மேடம் வாங்கப்பா, வாங்கப்பா. எப்படி இருக்கீங்க? தக்காளி சாப்பாடு சாப்பிட வரீங்களா? கண்ணாடி போட்டுங்க ப்ளீஸ். கண்ணாடியா காலையிலே வாப்பா. இனிய காலை வணக்கம்மா. வாங்க தங்கம், சூரிய பிரகாஷ் வாங்கப்பா. வேற லெவல். அம்மா எல்லாரும் பீனை ரெண்டு டைம். ஆமாம், சூ நேற்று சூரிய பிரகாஷ் சொன்ன பிறகுதான் எல்லாரும் தட்டினாங்க. அதே மாதிரி இப்போ நீ வந்து சொன்ன பிறகு தான் தட்ட போகிறாங்க பாரு. ஆமாம், நைட்டு நீ சொல்லி தான் அறுபது லைக் வந்தது தங்கம். அதேமாரி இப்போ நீ சொன்ன பிறகு தான் தட்ட போகிறாங்க. லாஸ்ட்டில் கடலைப்பருப்பு தட்டியாச்சு. என்ன சமையலம்மா தங்கம்? தக்காளி சாதம்ப்பா. பசங்களுக்கு தக்காளி சாதம் வேணுமா?
நான் கிண்டுறது வேறு மாதிரி கிண்டுவேன். அவங்க அம்மா தக்காளி சம் சாப்பாடு வேறு மாதிரி பண்ணுவாங்க. அதனால கிண்டிகிட்டு இருக்கேன். காரம் நச்சின்னு இருக்கு. நச்சோ நச்சி. வாங்கப்பா. ஆண்டி உங்களுக்கு எந்த ஊர் ஆண்டி? தங்கம் எனக்கு தென்காசி மாவட்டம்ப்பா. தென்காசி மாவட்டம். தென்காசி சாரல் கூட நீ இல்லாமல். ஆமாம், தென்காசி மாவட்டம். சொல்லுங்கள். ஒரு பத்து நிமிஷம் நம்ம ஊர் ஊற வைப்போம். அப்போந்தான் எல்லாம் காரம் எல்லாம் அதில் மிஸ்ஸிங் ஆகும். சரியா? என்ன சமைக்கிறீங்க? தக்காளி சாதம்ப்பா. தக்காளி சாதம். மைனி அப்பளம்லாம் பொரிக்கண்டாம், ஆளுக்கு ஒரு வடையை வச்சு சாப்பிடுவாங்க.
ஓ. ஆ. ஆ. கிண்டிட்டே என்ன தெரியல.
விரவிட்டேன். இந்த சாப்பாடு விரவணும். எதில் விரவி வைக்கணும்னு யோசனை பண்ணேன். பவித்ரா நீ வந்து வரவே வராத சரியா? இருபத்தி நாலு மணி நேரம் உனக்கு டைம் மட்டும் கொடுத்துட்டேன். தேவையில்லாத கமெண்ட் காலையிலே போடாத, டென்ஷன் ஆக்காத. எனக்கு அமாவாசை. யாரும் ஆண்டி சொல்லாதீங்க, அக்கான்னு சொல்லுங்க. ஆமாம், என் பிள்ளைக்கு தான் அவ்வளோ அறிவு.
இங்கே ஒன்று வட்டி சட்டி கிடக்குடா. அது கீழே கிடக்கும். அதில் கிடக்கும் முன்னாடி
அது காரம் பிடிக்காதே. இந்த சட்டியில் கேட்டா இது இது பிடிக்காது.
பெரிய சட்டி என்னமோ.
அது வை போதும்.
இதில் வைக்கவா? என்னது பண்ணது?
சாம்பார்
அம்மா எல்லோ எல்லோ அம்மா, எல்லோ அம்மாவா? எல்லோ அம்மா இருக்காங்க தங்கம். எங்க அம்மா? அவங்க என்ன படுத்திருக்காங்கப்பா, கட்டில சோபாவில் படுத்திருக்காங்க. காலையில் மூணு மணிக்கு எந்திரிச்சு போயிட்டு வந்தாங்களா, அதனால் படுத்திருக்காங்க தங்கம். காலையில் வடி தண்ணி, ஏன்னா தண்ணி தாகம் நிற்க மாட்டேக்கு, அதனால் வடி தண்ணியை குடிங்கப்பா. தண்ணி வடியை போட்டிருக்கேன். அம்மா எல்லோ எங்கன்னு எங்கன்னு கேட்டேன். எல்லோட அம்மான்னு சொல்லலை. எல்லோ அவங்க வீட்டில் அங்கூடி இருக்காங்கப்பா. எல்லோவுக்கும் எனக்கும் ஒரே வயசு தானே ஆகிறது. ஆமாப்பா. நம்ம விரவு போகிறோம். இப்போ சாப்பாடு ஒரு பா குண்டால போட்டு கிளறி விட போகிறோம்.
இதுக்கு வர சொல்லுங்க அம்மா. ஐயையோ, எல்லாவும் லைவுக்கு வர சொல்லவா? நான் இருக்கணுமா எப்படி? எல்லாவும் கூட முடியாதுப்பா. அப்புறம் நான் உண்டான லைவே நடத்த முடியாது தங்கமே. அவங்க லைவுக்கு வரமாட்டாங்க தங்கம். ஆமாம், சாரி தங்கம். சரியா? எல்லாம் வந்து நாளைக்கு இன்னொரு வீட்டுக்கு கல்யாணம் ஆகி போகிற போ போகிறவங்க சரியா? அதனால் நம்ம வந்து எல்லாமே இதில் காட்ட முடியாது. அதனால தான். ஓகேவா? புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கேன். பாருங்கப்பா, இப்படி கிரேவி ஆகிட்டு அதுக்கப்புறம் நம்ம இப்படி கிளறி விடணும் சாப்பாடு. சரியா?
நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய.
ஒரு நிமிஷம், ஒரே ஒரு ஃபோனு.
ஹர ஹர சிவ.
நூற்றம்பது ரூபா போட்டு விடு அப்படிங்க. அது போட்டு விடு பவி, Live வேறு இருக்கேன். ஒரு நிமிஷம்ப்பா, நான் லைவை கட் பண்ணிவிட்டு நான் Live வேறு இருக்கேன். ஒரு நிமிஷம்ப்பா, நான் லைவை கட் பண்ணிவிட்டு நான் இப்போ வரேன்.
ஏன்?
நான் இப்போ வரேன்.
ஏன்?
அவன் காசு வந்து.